தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களிலும், குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் குருவ சாகுபடி அறுவடை பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன், என்ன காரணம்? அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் பன்னீர்செல்வம் சொல்கிறாரு, முன்னை விட இப்போ 3 பங்கு ஏரியா விவசாயம் கூடியிருக்குன்னு. நெல் வந்து ஒரு நாளில் விளையுமா? குறைஞ்சது 110 நாளாகும். 110 நாளாக இந்த அரசாங்கம் என்ன கம்பு குத்துச்சான்னு கேட்குறேன் நான். இது எப்போ 3 பங்கு ஏக்கரேஜில் விவசாயம் வந்து விதை விட்ட உடனேயும் உனக்கு தெரியணும். அதுக்கப்புறம் அடி உரம் போட்டு மேல் உரம் போட்டு உழுது நட்டு விவசாயி 110 நாளைக்கு அப்புறம் அவன் அறுவடை செஞ்ச நெல்லை நீ ப்ரொக்யூர் பண்ணலைன்னா இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசு எதுக்கு இருக்கு? ஸ்டாலின் அரசை போல தோற்று போன ஒரு கேவலமான அரசாங்கம். நீங்க பாத்தீங்கன்னா இது எவ்வளவு மோசமான அரசு. இன்னைக்கு விவசாயிகள் அத்தனை பேரும் அறுவடை பண்ணின நெல்லை வைக்க இடம் இல்லாம இருக்காங்க. சரி, நீங்க வாங்கின நெல்லோட நிலைமை என்ன? எல்லாம் முளைச்சு போயிருக்கு. உங்களுக்கு ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கு பணம் கொடுக்கறது யாரு? Food corporation of India. நீங்க அதை பாதுகாத்து வச்சு மில்லுக்கு அனுப்புறது தானே உங்க வேலை. பணம் நீங்க கொடுக்கல, இல்ல ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா தானே கொடுக்குது, மத்திய சர்க்கார் தானே பணம் கொடுக்குது விவசாயிக்கு. அப்ப ஏன் நீங்க அதை செய்யல? அதனால நான் சொல்றேன், கௌரவம் இருந்தா ஸ்டாலின் ராஜினாமா பண்ணிடுவார். இல்லைனாலும் இந்த ஸ்டாலினோட செயல்படாத மக்கள் விரோத தமிழர் விரோத அரசை மக்கள் நீக்குவார்கள்.